இந்த கும்மிடிப்பூண்டி சுத்தி இருக்கிற தொழிற்சாலைகள் இருக்குங்க. ஆனாலும் இவ்வளோ தொழிற்சாலைகள் இருந்தும் இங்க இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சதா? கொடுக்குறாங்களா? இல்லை. ஆனா இங்க பக்கத்துல ஸ்ரீ சிட்டின்னு ஒன்று இருக்கு. அவ்வளோ அழகா இருக்குது அந்த பகுதியில் போய் பார்த்தா. இருக்கிற தொழிற்சாலையில அங்கே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே அவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்காங்க. ஆந்திரா பார்டர்ல இருக்கு, எல்லையில் இருக்குது. அங்கே என்ன சட்டம் தெரியுமா? ஆந்திராவில் ஆந்திரா அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன சட்டம்? ஆந்திராவில் உள்ள தொழிற்சாலைகளில் 75% வேலை வாய்ப்பு அங்கே இருக்கின்ற உள்ளூர் இளைஞர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று ஆந்திராவிலே ஒரு சட்டம் இருக்கிறது. ஆந்திரானா இங்கிருந்து என்ன ஒரு 20-30 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர் தாண்டி சட்டம் இருக்கு. ஆனால் இங்கே இந்த சட்டத்தை கொண்டு வர துப்பில்லாத திமுக, துப்பில்லாத திமுக, திராணி இல்லாத திமுக. தேர்தலுக்கு முன்பு அத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தொழிற்சாலைகளில், தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு கொண்டு வருவோம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னீர்களே. 4.5 ஆண்டுகள் இன்னும் இருக்கிறது 4 மாசம்தான், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திமுக. இப்படி இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள். அதை விட மோசம் இந்த கும்மிடிப்பூண்டி பகுதி சிப்காட் இருக்கு. இந்த சிப்காட்னாலே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஓஹோ ஃபேக்டரிடா, தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புடா, வருமானம், அரசுக்கு வருமானம், வருவாய், வளர்ச்சி, ஒரு மாநில அரசினுடைய வளர்ச்சி, இப்படிலாம் வெளியிருந்து பார்த்தா. ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தா தான் தெரியுது எவ்வளவு அழுகி போயிருக்கிறது.